இப்படி மட்டன் குழம்பு வச்சிங்கன்னா வீடு மட்டும் கிடையாது, தெருவே மணக்கும். முக்கால் கிலோ மட்டனில் தயிர் ஒரு போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் மேரினேட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த மட்டனில் ஒரு அரை டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி, அரை டீஸ்பூன் உப்பு. அடுத்தும் நம்ம பொடிகள் சேர்ப்போம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா சூப்பராக மேரினேட் ஆகும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ஒரு பதினஞ்சு பூண்டு பற்கள், நம்ம விரலில் பாதி வந்து இஞ்சி, அதிகமாக தான் பூண்டு இருக்கணும், இஞ்சி வந்து கம்மியாக இருக்கணுங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம் சே உரிச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா அது பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா காரம் வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து இருக்கும். ஒரு மூணு கிராம்பு இதோடு சேர்த்து நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கிறலாம். பட்டை வந்து நான் வந்து பொடி வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த கம் இந்த நான் காமிச்ச மாதிரி விரல் அளவில் நீங்கள் வந்து பட்டை முழு பட்டை வச்சுருந்தீங்கன்னா ஒடிச்சு அதோடு சேர்த்துக்கோங்கங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதங்கினதும் நம்ம ஆல்ரெடி உரிச்சு வச்சுருந்த பூண்டு இஞ்சி ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டு நல்லா அதையும் வதக்கி ஒரு மூணு சில்லு தேங்காய் இதோடு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு இது சைடில் ஆற வச்சிடலாம். இந்த சைடில் ஆறிட்டு இருக்கும்போதே நம்ம குக்கரை சைடில் வச்சு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து ஓ ஒரே ஒரு வெங்காயம் போட்டு நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இதோட சேர்த்துக்கோங்க. இங்கே ஆறுனது ரெடியாக இருக்குது. நான் வலு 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 வலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்மளுக்கு வந்து மட்டன் வந்து சூப்பராக மேரினேட் ரெடியாக இருக்குதுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த இதுவும் இருக்குது. நம்ம வதக்கும் போது ஒரு தக்காளி பழம் சேர்த்தோம். இப்போ ஒரு தக்காளி பழம் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருந்த மட்டனையும் சேர்த்து அரைச்சி அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரோசோன் மொச்சக்காய் ரெண்டு அரை ஒரு அரை கப்பளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான மொச்சக்காய் இப்போ சீசன் தான், நீங்கள் இதோட செஞ்சு பார்க்கலாம், கட்டாயம் சூப்பராக இருக்கும். ஒரு பத்து முருங்கைக்காய் பீஸ் வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேங்க. முருங்கைக்காய் மொச்சக்காய் ரெண்டே கட்டாயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி, ஆல்ரெடி ஒரு டீஸ்பூன் சேர்த்தோம், மொத்தம் மூணுலேருந்து மூணேகால் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, அரைச்ச மசாலா விழுது ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய், சோம்பு, கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் கருவேப்பிலை இதோடு சேர்த்துக்கோங்க. மணக்க மணக்க அவ்வளோ ரெடியாக அந்த சைடில் வந்து மட்டன் குழம்பு தயாராகிடுச்சுங்க. நேற்று வந்து நம்ம வந்து இதை வந்து சூப்பராக செஞ்சு சாப்பிட்டோம். அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சுங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெங்காயத்தை வந்து பொ கழுவிட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி இந்த மட்டன் குழம்புல வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பராக தயாரிடும். இன்கேஸ் சின்ன வெங்காயம் பிரியப்பட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உரித்து நீங்கள் தாராளமாக இதோட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து இதோட சேர்த்தாச்சு. கொத்தமல்லி இருந்துச்சுன்னா இதோட லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட காலி ஆகிடுச்சு, நான் சேர்க்கலை. நல்லா சாதம் அப்பளத்தோடு சாப்பிட்டேன், அமிர்தமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். பாய்.